Hi friends, eggless tutti frutti cake தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Maida நூற்றி எண்பது gram. First dry ingredients ready பண்ணிப்போம். Backing powder ஒரு teaspoon, baking soda half teaspoon, salt ஒரு பிஞ்ச். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜலிச்சு எடுத்துப்போங்க. அப்போ தான் அந்த பேக்கிங் பவுட்ரு பேக்கிங் சோடா எல்லாம் மைதாவோட நல்லா மிக்ஸ் ஆகி கேக் நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு. பேக்கிங் சோடாவில் கட்டிகள் இருக்க சான்சஸ் இருக்குது, அதனால் உடச்சி விட்டு நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு ஈரம் இல்லாத ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் ஆயில் எடுத்துக்கோங்க. இது நூறு எம்எல் கப்பு, அதிலே மெஷர்மெண்ட் இருக்குங்க. அதில் நூறு எம்எல் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் சேர்க்குறேன். மொத்தம் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் ஜீனி நூற்றி ஐம்பது கிராம், தயிர் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் முக்கால் கப்பு, வெண்ணிலா எசன்ஸு ஒரு டீஸ்பூன். இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் முக்கால் கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்கங்க. தயிர் புளிச்சிச்சின்னா கேக் நல்லா இருக்காது, டேஸ்ட் மாறிடும். அதனால் இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நல்லா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு எலக்ட்ரிக் பீட்டர் வேண்டாங்க, விஸ்க் மட்டும் போதும். இப்போ ஒரு ஜல்லடை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ட்ரை இன்க்ரீடியன்ஸை அதில் சலிச்சு கலந்துக்கலாம். ரெண்டு பேட்சாக கொட்டி கலந்துக்கோங்க, கட்டிகள் விட சான்சஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் சலிச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டாவது பேட்ச் சலிக்கிறேன். இதையும் நல்லா ஜலிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கும் மாவு. பயப்படலாம் வேண்டாம், கெட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேக்கு நல்லா சூப்பராக வருங்க. எக்லெஸ் வெர்ஷன்னாலே கொஞ்சம் பேக்கிங் ஆக டைம் எடுக்கும், அவங்கவுங்க அவனை பொறுத்துங்க அது. இப்போ இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் கால் கப்பு அளவு காய்ச்சி ஆறுன பாலை சேர்த்துருக்கேங்க. பால் கம்ப்ளீட்டாக ஆறி இருக்கணும். நீங்கள் அப்போ காய்ச்சி ஆற வச்சுருக்கணும். ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து பால் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா அது வீணாக போயிருக்குதா, எப்படி நல்லா இருக்கா அப்படின்ற கண்டிஷன் நமக்கு தெரியாது. அதனால் அப்போ காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கோங்க. இதில் tuttyfruity க மிக்சி மிக்ஸ்டு கலர் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் நூறு கிராம் பாக்கெட்டு ஃபுல்லாக எடுத்திருக்கேங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு மைதாவை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதை ஒரே இடத்துல போய் செட்டில் ஆக சான்சஸ் இருக்குது. மைதாவை சேர்த்து இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரில் இதை கொட்டி லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப போட்டு கிண்டிடாதீங்க, லைட்டாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க, ரொம்ப போட்டு கலரிடாதீங்க. இப்போ நான் அரை கிலோ கேக் டின் தான் எடுத்திருக்கேன். அதில் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி பட்டர் ஷீட் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. பட்டர் ஷீட் கட் பண்ணுற வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரை இதில் ஊற்றிடலாம். இது மேலே நம்ம ஒரு டூத்பிக் வச்சு லைட்டாக ஏதாவது பபிள்ஸ் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி போட்டுக்கோங்க. வெயிட் தாங்காமல் கேக்கு அமுங்கிடும் நிறையா சேர்த்திங்கன்னா, அதனால தான். இப்போ நூற்றி பத்து நூ சாரி நூற்றி எண்பது டிகிரி பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண அவனில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் நூற்றி எண்பது டிகிரி பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்பொழுதுமே நம்ம எக்லெஸ் கேக்குனா டைம் ஜாஸ்தியாக எடுக்குங்க. அதனால் நீங்கள் உங்கள் அவனுக்கு தகுந்த மாதிரி மாற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு செக் பண்ணி பாருங்கள். வேகாமல் இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் சேர்த்து வச்சுக்கலாம். மேலே வந்து கருகி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க, இது கருகலைங்க, முருகலாக இருக்குது. அதுவும் கொஞ்சம்தான். உங்களுக்கு வேகாமல் மேலே மட்டும் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா பாட்டம் லாடு மட்டும் ஆனில் இருக்கணும், டாப் லாடை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு லாடு மட்டும் ஆனில் வச்சுக்கிட்டா போதும். அப்போ உள்ளே நல்லா வெந்து வந்துடும். மேலே இந்த அளவுக்கு உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாது, லைட் கலர்லேயே இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க இந்த கேக்கு. செம்ம டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு பக்காவான டேஸ்ட்டில் இருந்தது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஸ்பாஞ்சாக இருக்குன்னு, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. இது எக்லெஸ் கேக்குன்னு யாருமே சொன்னால் நம்ப மாட்டாங்க. எக்லெஸ் கேக்லேயும் நம்மளால் சாஃப்டான ஒரு பாஞ்ச் கொண்டு வர முடியும். செம்ம டேஸ்ட்டுங்க. இதை நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தாங்க உங்களுக்கு தெரியும். ஏன் அவனில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் ஆச்சு, அதுக்கு மேலேயும் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் உங்கள் அவனுக்கு தகுந்த மாதிரி டைமிங்கை மாற்றிக்கோங்க. மேலே கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்தால் டாப் லாடை ஆஃப் பண்ணிவிட்டு பாட்டம் லாடு மட்டும் ஆனில் வச்சும் நீங்கள் பேக் பண்ணி எடுக்கலாம். உள்ளே வேகாமல் இருந்தால் லாஸ்ட்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு அதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க.
இதுக்காக தான் இடையில இடையில சொல்லக்கூடிய டிப்ஸு ஸ்கிப் ஆயிரும் தான் உங்களை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. நம்மளோட கேக்கு எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சாக வந்திருக்குன்னு பாருங்களேன். செம்ம சாஃப்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. இதை மாதிரி ஒரு கேக் இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணி இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா ஃபெயில் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். நீங்களும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹோம் பேக்கிங்கை கண்ணை மூடிட்டு ஆரம்பிக்கலாங்க. இதில் எந்த ஒரு நஷ்டத்துக்கும் வேலையே கிடையாது. குறைவான முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ்னால் அது இந்த ஹோம் பேக்கிங் தான். உங்களுக்கு பயன்படாட்டியும் பயன்படுற ஒருத்தவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் தொண்ணூறு பர்சன்டேஜ் மக்கள் என்னோட நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் யாருமே ஒரு லைக்கோ சப்ஸ்கிரைபோ பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமலே எவ்வளோ நாள் தான் பார்ப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.